வணக்கம், வந்தனம், நமஸ்கார். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தமிழ் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும், முதல் எழுத்துக்கள் மட்டும் இடம்பெறும் சொற்கள், முதல் எழுத்துக்கள் இடம்பெறாத சொற்கள். நாம இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க, நம்மளும் இந்த பதிலை கூறலாம். சரிங்களா? முதல் எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18, ஆக 30 எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள் ஆகும். அடுத்து அதற்கு வந்து நம்ம வந்து எடுத்துக்காட்டு, முதல் எழுத்துக்கள் இடம்பெறும் சொற்கள். அதற்கு எடுத்துக்காட்டு அன்பு, ஆம், இல், உன், ஊன், எள், என், என், ஏர், ஓர், இந்த மாதிரி நிறைய எழுத்துக்கள். முதலில் வருவது அ, ஆ, இ ல வருது இல்லை, அந்த மாதிரி எழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் இடம்பெறாத சொற்கள் கனிவு, பணிவு, கருப்பு, காலை, மாலை, மழை, தங்கம். இந்த மாதிரி எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள் இடம்பெறாத சொற்கள். நன்றி, வணக்கம்.